ஹாய்ங்க, ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா நம்ம துண்டை பார்த்தாலே உங்களுக்கு கண்டுபிடிச்சிருவீங்க நீங்கள் எல்லாருமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியாபாரத்தாங்க வந்திருக்கேன். அப்போ முடி உள்ள வாய்க்கு வச்சு எல்லாருமே நினச்சிருப்பாங்க எங்கே வியாபாரத்துக்கு வந்திருக்காங்க ரவி, ஏன்னா நல்லா பச்சை புழுவெளி அழகாக இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேயிலைக்காடு, சரிங்களா? இன்றைக்கி தேயிலை தோட்டத்துக்கிட்ட தான் வியாபாரத்துக்கு வந்திருக்கோம். இந்த பாருங்க, அது கீழே நின்றுட்டு தான் பேசியிருக்கோம். அடக்க மரம்லாம் பாருங்கள், எவ்வளோ உயரத்தில் நிற்கணும் பாருங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. தேயிலை நம்ம டீலாம் குடிப்போம் பார்த்தீங்களா, இந்த தேயிலை காடு தான். இதில் உள்ள இலையை தான் வெட்டி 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 எடுத்து நமக்கு காய வச்சு ஃபேக்ட்ரி போய் நமக்கு தேயிலை வர்றது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அது என்னடா வீடா அப்படின்னு நினைப்பாங்க நிறையா பேர். அது வீடு இல்லைங்க, செட்டு மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது தேயிலெல்லாம் அதாவது தேயிலை பறிக்கிறவங்க வந்து பறிச்சுட்டு செத்தோட உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா, உட்காந்து சாப்பிட செத்தோட வெயிலில் உட்காந்து இருக்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க அப்படிங்கிறதுக்காக செட்டு போட்டு வச்சுருக்காங்க. நாங்களும் அதேமாதிரி வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, தண்ணி ஆறு ஓடிக்கிருக்கு. இந்த பெரிய சால் மாதிரி ஆறுலாம் ஓடிக்கிருக்கு, சரிங்களா? அது பக்கத்தில் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்ல அழகான இடங்க, நல்லா அழகாக இருக்குது. எவ்வளோ பசுமையாக, அதாவது இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஆறு ஆறே கால் ஆச்சு. இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. பச்சை புல்வெளி அழகாக தான் இருக்குது. சொன்னதே சொல்லுவேன்னு நினைப்பாங்க. அதேமாதிரி நான் விஷயத்துக்கு வருவோம். அதேமாரி உங்கள் பையனை சதீஷ் எங்கே ரவி அண்ணா, வண்டி எங்கே ரவி அண்ணா, வியாபாரத்தை எங்கே காமிங்க அப்படிம்பாங்க. பாருங்கள், டன் டடைங், சரிங்களா? சதீஷ் உள்ளே உட்காந்து இருக்காப்புல. உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி ரோஸ் கலர் சட்டை போட்டு வண்டி நின்றுக்கிட்டு இருக்கு. சைடில் நிப்பாட்டிட்டு நாங்கள் வியாபாரத்தை முடிச்சாச்சு, சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இன்னும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பல டைம் சொன்னதவே சொல்கிறீங்களா ரவி அண்ணா அப்படின்னு நினைப்பாங்க நிறைய பேர். வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதாவது ரெண்டு மூணு நாள் நான் வீடியோ போடலை, ஓகேவா? அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி ரெண்டு மூணு நாள் வீடியோ போடலை. அதுமாதிரி நேற்று ஒரு நாள் போடுறது, முந்தா நாள் ரெண்டு மூணு நாள் வீடியோ போடலை. ஏன் அப்படின்னு கேட்டால் எல்லோரும் வியாபாரத்தையே காமிச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் வீடியோ போடாமல் இருந்தேன். வீடியோ போடாமல் இருந்தாலும் மறுநாள் வியாபாரம் இல்லாமல் தாங்க இருக்குது. அன்றைக்கி வீடியோ போடாத அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுவாய்க்கு தான் வியாபாரம் கொண்டு வந்து போட்டு யாராவது நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. இருந்தாலும் நம்பாட்டாலும் பிரச்சனை கிடையாது, எனக்கு தெரியும், சரிங்களா? அதேமாதிரி முந்நூறுவாய்க்கு தான் வியாபாரம் போட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நேற்று நேரமாக அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடிருச்சு. வீடியோ காமிச்ச உடனே ஒரு எண்ணூறுரூவாய்க்கு வியாபாரம் போட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதோட கூட தஞ்சு. இன்றைக்கி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுக்கு எப்படியும் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா கிட்ட கிடைக்கும். ரெண்டு பேத்துக்கு ஐநூறுரூவான்னு ஆயிரரூவா கிடைக்கும், சரிங்களா? அதேமாதிரி இங்கே பாருங்கள், வியாபாரத்தை காமிச்சிடுவேன். சும்மா பாருங்க, எல்லாருமே நிறையா பேர் வியாபாரத்தை பார்த்தா க வியாபாரத்தை காமிச்சா கண்ணு போட்டு தள்ளிடுவாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அது வந்து கடவுள் வந்து நமக்குன்னு இதான் நிச்சயமாக எழுதி வச்சிருப்பாரு, இதுதான் நடக்கும்னு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வியாபாரம் பார்த்துட்டு நடந்துலாம் வியாபாரம் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். இப்போ கடவுள் புண்ணியத்தில் நான் வண்டி வச்சுட்டு வியாபாரம் பார்த்து இப்படி வண்டி ஓட்டி என் பையன் வந்து ஓட்டி பழக நான் நினச்சி பார்த்துருப்பேனா சொல்லுங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, இயற்கை காட்சி ரொம்ப சூப்பராக இருக்கும் தேயிலை கடை. அது பக்கத்தில் க்ளோஸ் அப்லேயே காமிக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பெரிய ஆறு, இந்த தண்ணி மாதிரி ஓட மாதிரி ஓடிக்கிறது, சரிங்களா? அது வந்து அதனால் தாண்டி போக காமிக்கல, இல்லைன்னா காமிச்சிருவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சதீஷ் உள்ள வண்டிக்குள்ளே உட்காந்து இருக்காப்புல, சரிங்களா? நீங்கள் வீடியோ போடுங்கப்பா, அந்த இடம் தான் நல்லா அழகாக இருக்குப்பா, நீங்கள் வீடியோ போடுங்க தேயிலை தோட்டத்தை, இத்தனை நாள் தேயிலை தோட்டத்தை ஒரு நாள் கூட காமிக்கல அப்படின்ட்டு வீடியோ போட சொன்னாப்புல அதுமாதிரி நான் போட்டுருக்கேன். இந்த சைஸ் உள்ள உட்காந்துருக்கேன். ஆய் சொல்லியிருந்தாங்க. ஆமாங்க, வெளியே வாடா, என்னடா முகத்தை உங்கள் திருமுகத்தை கொஞ்சம் காமிங்க காமிங்க எல்லாருக்கும் வாயா காமியா.
Kudumbam.
ஆ எல்லாருமே நினச்சிருப்பாங்க இப்போ சதீஷ் என்ன, நீங்களே சொல்லுங்கள், ஊர்லேருந்து வந்த பிறகு சதீஷ் கருத்துட்டாப்லையா இல்லை வெளுத்துட்டாப்லையா, டயர்டாகிட்டாப்லையா இல்லை ரொம்ப ஆள் ஃப்ரெஷ்ஷாக இருக்காப்ல நீங்களே சொல்லிடுங்க சரிங்களா? லாங் ஷாட்டில் உங்களை காமிக்கிறேன். அதேமாதிரி நம்ம வியாபாரத்தை காமிப்போம் போதையோ நாங்கள் உங்கள் ரெண்டு பேரும் பார்த்துருக்கும் போது வியாபாரத்தை காமிங்க ரவி அண்ணா அப்படின்னு கூட நிறையா பேர் கேட்பாங்க. காமிக்கிறேன் சரிங்களா? அந்த பாருங்கள், நான் காமிச்சிட்டு இருக்கேன். அது மாதிரி நீங்கள் பார்த்துட்டே இருங்க.
ம் நாளைக்கு வாடா.
நாளைக்கு ஓடா, நாளைக்கு வியாபாரம் ஓடாதுன்ட்டாப்புல. வியாபாரத்தை காமிச்சா நாளைக்கு வியாபாரம் ஓடாது அப்படியே தாங்க. ஓடாட்டாலும் பரவாயில்லடா, எல்லோரும் பார்க்கட்டும்டா, நம்ம வியாபாரத்தை நம்ம வீடியோ எல்லாம் பார்க்கட்டும். இல்லைங்களாங்க? உண்மை தானே? சரிங்களாலாம் சொல்லக்கூடாதுன்னு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம சொல்லாமல் இருக்க முடியல, வந்துடுது மனசில் உள்ளதெல்லாம் படக்கு படக்கு சொல்லிடுதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வியாபாரமாக இருப்பியன்னு அப்படின்னு நினைக்காதீங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் மேலே ஒரு ரெண்டு மூணு சா உள்ளே இப்போ உள்ள ஒரு பெரிய கொஞ்சம் சாக்கு, ஒரு ரெண்டு சாக்கு வியாபாரம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய தகரம் சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே வெறுத்த நாள் அப்படின்னு சொன்னால் நேற்றுல உள்ளதான். அதை வந்து நான் உங்களுக்கு வியாபாரத்தில் காமிக்கல, அதுதான் சரிங்களா? இந்த பாருங்க, தகரம் கொஞ்சம் கிடச்சிருக்கு, கொஞ்சம் ட்ரம்மு கிடச்சிருக்கு. எல்லாருமே பாருங்கள் சரிங்களா? இந்த ஒரு இந்த ஒரு கொஞ்சம் பிளாஸ்டிக்கு கிடச்சிருக்கு. இது வந்து நம்ம தண்ணி ட தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி அந்த இது உள்ள ட்ரம்முக்கு ஒரு கசாரம் சரிங்களா? நிறைய பேர் வியாபாரத்தை காமிக்காதீங்க, நான் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று வாழ்க்கையிலே வெறுத்த நாள் அப்படின்னா, அதாவது வண்டி எடுத்து வாழ்க்கையில் வெறுத்த நாள் பார்த்திங்கன்னா நேற்று நாள் தான். ஏன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து கை நீட்டமே ஆகலைங்க. கை நீட்டம் ஆமாம், ரொம்ப கஷ்டம் நேற்று. நேற்று வந்து அந்த வீடியோ நான் இப்போ அந்த முதல்ல ஒரு கை நீட்டம் சொல்லுதுன்னா அந்த வீடியோவில் அதுக்கப்புறம் சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா கை நீட்டமே ஆகாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணிலேருந்து எனக்கு வியாபாரம், அதுக்கு முன்னாடி இருக்க வியாபாரம் இல்லாமல் இருந்துச்சு. மூணு மூன்றரைக்கு வந்து ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டோம், கொண்டு வந்து சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு மேலே தான் ஒரு வீட்டில் போய், அதாவது நம்ம பழக்கப்பட்ட ஏரியாவில் போய் அவங்ககிட்டலாம் போய் வாங்கினா கொஞ்சம் புக்கு கொஞ்சம் சைக்கிள் அது மாதிரி கிடச்சி சரிங்களா? அதனால் நேற்று வந்து ரொம்ப வெறுத்த நாள். அதுவும் பார்த்திங்கன்னா முந்தா நாள் கொஞ்சம் ஒரு வீட்டில் தண்ணி வாங்கி குடிச்சிச்சு, தண்ணி தவிக்க அப்படின்ட்டு வீட்டுக்கு கொண்டு போயிருந்தோம். அதுக்கு காலியாக போச்சு. அதுக்கடுத்து ஒரு வீட்டில் வந்து தண்ணி வாங்கி குடித்தோம் பாருங்கள். அவங்க வெண்ணி போடுற வே டைம் ஆகும் அப்படின்ட்டு நான் தண்ணி பச்சை தண்ணி வாங்கி குடிச்சிட்டேன். நேற்று கா அது முதல் நாள் நைட்டு முந்தா நாள் குடிச்சு நேற்று பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரே தலைவலி, தலையை தூக்கவே முடியல, முழிக்கவே முடியல. அதோடு நேற்று வியாபாரம் பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டம். நேற்று சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் வியாபாரம் இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறமா வண்டி சைடில் விடுதாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி ஒரு எத்தனை மணி ஒரு ஆமாம் அஞ்சு மணிலேருந்து ஆறரை வரைக்கும் வியாபாரம் பார்த்து ஒன்றரை மணி நேரத்தில் கொஞ்சம் வியாபாரம் பார்த்து பெட்ரோல் ஏற்கனவே டெய்லி முந்நூறுரூவாய்க்கு போட்டுருந்தோம், பெட்ரோல் போட்டிருந்தோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஆல்ரெடி நம்ம இந்த கார் போடுறதுனால ஓகேவா. அடுத்த பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம முந்நூறுரூவா போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்காக பார்க்கணும்ல அப்படின்ட்டு தான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டம். நேற்று தலைவலி தூக்கம் இல்லை, நேற்று சளி பிடிச்சிட்டு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் சாயந்தரம் வரைக்கும் போயிட்டு வியாபாரம் வர ஓடலை. இது வரை பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் தலைவலி ஆகி போச்சு. அப்புறம் அதுக்கடுத்து ஒரு அஞ்சு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஆறரைக்குள்ளே கொஞ்சம் வியாபாரம் ஓடிச்சு. நேற்று பார்த்திங்கன்னா ஏழு ஏழரைக்கு தான் வீட்டுக்கே வந்தோம். சரிங்களா. நிறைய பேர் நம்பளாலும் சரி நம்பாட்டாலும் சரி பொய் சொல்கிறாலும் சரி பொய் சொல்லாட்டாலும் சரி நிறைய பேர் ஒரே தரித்திரத்தையே ஒரே கஷ்ட நஷ்டத்தை மட்டுமே சொல்லுவீங்களா அப்படின்னு நினைப்பாங்க. எங்கள் நான் உண்மையை சொல்கிறேன், அது உங்களுக்கு எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும். நான் உண்மையை எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லி போடுறேன், அது என் பேச்சிலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம யோசனை பண்ணி பேசுகிறதில்ல, மனசில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம சொல்கிறது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சரிங்களா. அதை எல்லாருமே நீங்கள் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தேலக்கரெல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள், பச்சை புல்வெளி அழகாக இருக்குது. சதீஷ் வண்டி அங்கே வரைக்கும் போய் நின்றுக்கிட்டு இருக்குது. இங்கே வண்டி கிராஸ் ஆனாலும் அங்கே போய் நிற்கி. சரிங்களா. பாருங்கள் எல்லாருமே என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி எல்லோரும் பாருங்கள், லேட்டாகிருச்சு, இருட்டிருச்சு. சதீஷ் வண்டியை பொறுக்க மாட்டாமல் தான் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காப்புல. நிறைய பேர் வியாபாரம் காமிக்கூடாதுன்னு இருக்காங்க. இன்றைக்கி நான் வியாபாரத்தை அதாவது வியாபாரத்தை காமிக்காமல் ரெண்டு மூணு நாள் பார்த்தோம். பட் அன்றைக்கி அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் இல்லை, முந்நூறுரூவா தான் வியாபாரம் கிடச்சி. வண்டியை கொண்டு போயிட்டு ஒரு முந்நூறுரூவாய்க்கு வியாபாரங்கும்போது பார்த்தீங்கன்னா அதை கண்டிப்பாக யாரும் நம்ப முடியாத ஒரு விஷயம். பட் அதே நான் போய் வியாபாரம் கொண்டு வரலன்னு சொன்னால் நிச்சயமாக எங்கள் ஆளுங்க யாருமே நம்ப மாட்டாங்க. சரிங்களா. அதான் எனக்கு உண்மை, எனக்கு என்னென்னு தெரியும் மனசுக்கு தெரியுங்களா, சதீஷுக்கும் தெரியும். அதேமாதிரி காமிக்க வேண்டாம்னாங்க. நான் இன்றைக்கி வியாபாரத்தை காமிக்கிறேன். இன்றைக்கி வியாபாரத்தை எல்லாருமே பாருங்கள். கண்டிப்பாக நான் வியாபாரத்தை பாருங்க பார்க்கலன்னு பார்க்க வேண்டாம் அப்படின்னு நான் இல்லை, வியாபாரம் பார்த்துட்டு கண்ணு போட்டுறாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னு நினச்சி எல்லாருமே கமெண்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நான் சும்மாங்க. சரிங்களா. வேறு எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. சும்மா வியாபாரம் பார்க்கட்டு இருந்தானே நான் வீடியோ நான் அதாவது நான் வீடியோ போடுறதே வியாபாரத்தை காமிச்சு தானே, அதெல்லாம் நீங்கள் எல்லோரும் பார்க்கட்டும் தாங்க வீடியோ போடுறேன். பட் ஒன்று ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிறது கமெண்ட் பண்ணுறது ஃபோன் போடுறது எல்லாருமே கண்ணு போட்டு தள்ளுறாங்க, சொ சொல்லடியும் கண்ணடியும் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னா நிறைய பேர் ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நான் சொன்னது, வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. சும்மா தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா. அதேமாதிரி சதீஷ் அங்கே வா தங்க வாயா, நீ லாங் வந்து என் பிள்ளை நடந்துறதை பார்க்கட்டும் எல்லோரும். வாயா வாயா வாயா. என் தங்கம் எப்படிங்க உஷாராக இருக்காப்புல. அதாவது என் ம என் பையன் சதீஷோடங்கிறங்க என் பிள்ளையோட ஏமாவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாரியா தங்கம், ஏமாவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன் தெரியுமா? என் பிள்ளை எங்கள் பக்கத்தில் இருக்கு பார்த்தீங்களா, எங்கள் செல்வம் எல்லோரும் ஊரில் இருக்காங்க. அந்த ஒரு ப்ரெஷ்ஷர் தான் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா. அதே ஒரு சந்தோஷம்தான். கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வந்து என்ன உண்மையை சொல்லப்போனால் அதாங்க, அது என் பிள்ளை என் ப பையனுக்கும் தெரியும். நான் அப்பா உண்மையை தான் சொல்லணும்னு. உண்மையை சொல்லப்போனால் மூணு நேரம் சாப்பாடு சாப்பிட்றது என் பையன் வண்டி வந்து எடுத்ததுக்கு அப்புறம் அந்த மூணு நேரம். ஏன்னா திடீர்னு ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்காத. காட்டுக்குள்ளே இப்போ எங்கே இருந்தாலும் சாப்பாடு கொண்டு போயிடும். அப்படி கொண்டு போட்டாலும் வாங்கப்பா கடையில் ஏதாவது நிப்பாட்டி கடை எங்கே இருக்குன்னு பாருங்கப்பான்னு சொல்லி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வியாபாரம் பார்க்குறோம். சரிங்களா. இன்றைக்கி நாங்கள் சாப்பாடு கொண்டு வரல, கடையில் தான் சாப்பிட்டோம். ஓகேங்களா. அதேமாதிரி பாருங்கள், எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. இன்றைக்கி எல்லோரும் வண்டியை காமிக்கூடாதுன்னு இருக்காங்க. எல்லாருமே ஃபோன் போட்டு சொன்னாங்க.
சுகந்தி அக்கா, அடுத்து எல்லாம் ஹசினா பேகம் அக்கா, முருகையன் டிரைவர் ம எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எல்லாருக்கும் எங்கள் ஊர்லேருந்து ஃபோன் பிடிச்சிருக்கோம். எல்லாருக்காக வேண்டியும் நாங்கள் வந்து இன்னைக்கு காமிச்சு போட்டிருக்கோம். நாளைக்கு வியாபாரம் ஓடுதான்னு ஒரு டவுட்டில் பார்க்கலாம். சரிங்களா? பார்த்து பத்திரமா இருங்க. ஓகேங்களா? பாய்ங்க, பாய் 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 சொல்லிட்டுதாங்க.
பாய்.
பாய்ங்கன்னு சொல்லு.
பாய்ங்க.
பாய்ங்க. சரி தாங்க, வண்டி எடு. ஆ ஓகேங்க, சரிங்க, பாருங்கள், நாங்களும் கிளம்புறோம். ஓகேவா? இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நல்ல தேயிலை தோட்டத்துக்குள்ளே இன்றைக்கி வீடியோ எடுத்துருக்கோம். தேயிலை தோட்டத்துக்குள்ளே, தேயிலை சைடில் தெரியுங்களா, தேயிலை தோட்டத்துக்குள்ளே நாங்கள் இன்னும் போகலை. ஓகேவா? ஏன்னா போகிற அளவுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அது இன்னும் சொல்ல மறந்துட்டு, ஐயோ கடவுளே, வண்டி ஏற்றத்தை பார்த்தா ஏற மாட்டேங்க, நின்றுக்கிட்டு ஸ்டாப் ஆயிடுது. அதுவும் பார்த்தீங்கன்னா வண்டி கிராஸ் பண்ணி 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 தள்ளிக்கிட்டு தான் நான் இறங்கி தள்ள வேண்டியிருக்கு. ஏன்னா கிளர்ச்சி இது இன்னும் சரியாக ஆகலைன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ஒரு நாள் செலவு வந்துட்டு தான் இருக்குது. எல்லாரும் கேட்டு கேட்டு உங்களுக்கே புளிச்சிருக்கும். சரிங்களா? அதை நான் சொல்லது சொல்ல வேண்டாம்னு நினச்சேன். இருந்தாலும் இன்றைக்கி லீவ் எடுக்கணுதா இருந்தோம். பட்டு அந்த காந்தி இன்றைக்கி பாருங்கள், முடிஞ்சால் பாருங்கண்ணே, நாளைக்கு வந்து கண்டிப்பாக இந்த புஷ்ஷு போயிடுச்சு. நம்ம ஹைட்டாக ஏறும் பற்றில வண்டி இந்த கிளர்ச்சி பட்டி வேகமாக ஸ்பீடாக ஏற்றத்தில் ஏறும் பார்த்தீங்கன்னா அந்த புஷ்ஷு ஏதோ போயிடுச்சு அப்படின்னாரு இன்றைக்கி காலையில் வந்து. இன்றைக்கி ஒரு நாளைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, ரொம்ப ஏற்ற இல்லாத இடத்துக்கு வியாபாரத்துக்கு போயிட்டாங்க. நாளைக்கு காலையில் வந்துருங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு அவர் ஃபோன் போட்டு சொன்னதுனால இன்றைக்கி நாளைக்கு நாங்கள் போய் காமிக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்திருக்கோம். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இவ்வளோ தூரம் ஓடி இருக்குது, பரவாயில்ல. சரிங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க, பாய் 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 பாய்.